வாசியுங்கள். யோவான் எழுதின புஸ்தகம் ஸ்தோத்திரம் 1வது அதிகாரம் அதுடைய 14வது வசனத்தை வாசியுங்கள்.
அந்த வார்த்தை மாம்சமாகி
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்ததாய்
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ளே வாசம்
நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறது. அல்லேலூயா.
அவருடைய மகிமையை கண்டோம்.
அவருடைய மகிமையை கண்டோம்.
பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
மகிமையாகவே இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே கர்த்தருடைய வார்த்தை உண்மை உள்ளது. அந்த உண்மையான வார்த்தை பிதாவுடைய மகிமையினால் நிறைந்திருந்தது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ஒரு மனிதனிடத்துல உண்மை என்று காரியம் உண்டாயிருக்கணும்னா அது மகிமையினால உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. தேவ வார்த்தை உண்மையானதுன்னு சொன்ன அந்த வார்த்தை பிதாவுடைய மகிமையினால் நிறைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பார்க்கும் பொழுது ஒரு மனிதனிடத்துல உண்மை இருக்கணும்னா அவன் பிதாவுடைய மகிமையினால நிரப்பப்பட்டிருக்கணும். சங்கீதம் 85வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசியுங்கள். 85:10.
கிருபையும் சத்தியமும்
கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும்.
ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் சமாதானமும் ஒன்றையொன்று முத்தம் செய்யும்.
அல்லேலூயா. அப்ப சத்தியமும் வாசிங்க ஒரு விஷயம் கூட, சத்தியமும் கிருபையும் சத்தியமும் போதும்.
கிருபையும் சத்தியமும்.
அல்லேலூயா. தேவ மகிமையும் சத்தியம், தேவ மகிமையும் உண்மையும் ஒன்று கொண்டு சேர்ந்ததாயிருக்கிறது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அப்போ தேவ ஒரு மனுஷனிடத்துல ஸ்தோத்திரம் உண்மை இருக்கணும், தேவ மகிமை உண்டா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவ மகிமை ஒரு மனிதனிடத்துல உண்டாயிருக்கணும் என்று சொன்னா அவனிடத்துல தேவ அபிஷேகம் உண்டாயிருக்கணும். வாசியுங்கள் ஏசாயா 61வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை வாசிங்க. ஏசாயா 61:1 வாசிங்க.
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர்
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்,
என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க
கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா.
இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு
நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும்
கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அநேகருக்கு ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
கூறவும் கூறவும் சீர்படுத்தவும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார்.
தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின
கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அப்ப தேவனுடைய சத்தியம் என்று சொல்லப்படும் வார்த்தையின் உண்மை உண்டாயிருக்கணுமானா அவனை கர்த்தர் அபிஷேகத்தினால நிறைக்கிறார். அல்லேலூயா.